அனைவருக்கும் வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம், பாடம் தமிழ் அமுது. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழ் அமுது. தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். இதில் சொல்லும் பொருளும் சுரக்கின்ற, இந்த சொல்லுடைய பொருள் ஊறுகின்ற, வேண்டுகின்ற இது விரும்பி கேட்கின்ற, நித்திலமே முத்தே, விளைகின்ற அப்படின்னா கிடைக்கின்ற. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, தோண்டுகின்ற போதெல்லாம் ஊற்றை போல சுரக்கின்ற செந்தமிழே, விரும்பி கேட்கும் போதெல்லாம் கிடைக்கின்ற முத்தே, இவ்வுலகில் என்னை காக்க உன்னை தவிர வேறு பொன்னோ பொருளா நான் சேர்த்து வைக்கவில்லை அம்மா அப்படின்னு தமிழை போற்றி புகழ்கிறார். இதில் பயிற்சி வினாக்கள். சரியான விடையை தெரிவு செய்வேன். நித்திலமே இச்சொல்லின் பொருள் முத்து. உன்னை தவிர இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது உன்னை தவிர. போற்றி வைக்க இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போற்றி கூட்டல் வைக்க. அடுத்த கேள்வி, வினாவிற்கு விடையளிப்பேன். இப்பாடலில் கவிஞர் தமிழை எவ்வாறெல்லாம் அழைக்கிறார்? தமிழை அவர் நித்திலமை, அதாவது நித்திலமை அப்படின்னா முத்து. அப்போ இப்பாடலில் கவிஞர் தமிழை முத்தே செந்தமிழே என்று அழைக்கிறார்.